கிராமத்தை சொர்க்கமா மாற்றிய ராஜா ராணி. ராஜா ராணி கிராமம் ஸ்டோரி. ஒரு காலத்துல மலைகளாலும் பசுமையான வயல்களாலும் சூழப்பட்ட சின்ன கிராமம் ஒன்னு இருந்துச்சு. அந்த கிராமத்துக்கு மேல ஆட்சி செய்தவர் நல்ல மனசு கொண்ட ராஜா. அவரோட துணை கருணை நிறைந்த ராணி. ராஜா அரண்மனையிலேயே இருந்து ஆட்சி செய்தார். ஆனா ராணி அடிக்கடி கிராமத்துக்குப் போய் மக்களோட கஷ்டங்களை நேருல பார்த்தாங்க. ஒரு நாள் கிராமத்துல விவசாயிகள் மழை இல்லாம கஷ்டப்படுறத ராணி கவனிச்சாங்க. குடிநீர் கிடைக்காம பெண்களும் குழந்தைகளும் தவிச்சாங்க. அந்த இரவு ராணி ராஜாவிடம் சொன்னாங்க, நாம் அரண்மனையில் சுகமாயிருந்தாலும் மக்கள் கஷ்டப்பட்டா இந்த கிராமம்தான் என் உண்மையான அரண்மனை. உடனே அவர் கிணறு வெட்டச் சொன்னார். ஏரி சீரமைக்க ஆணை போட்டார். விவசாயிகளுக்கு விதை, மாடு கொடுத்தார். குழந்தைகளுக்கு பள்ளி கட்டினார். ராணி பெண்களுக்கு தையல், கைவின பயிற்சி கொடுத்தாங்க. ஏழைகளுக்கு உணவு ஏற்பாடு செய்தாங்க. சில மாதங்களிலேயே மழை பெய்துச்சு. வயல்கள் பச்சை நிறமா மாறிச்சு. கிராமத்துல சிரிப்பும் சந்தோஷமும் திரும்ப வந்துச்சு. ஒரு நாள் கிராம மக்கள் எல்லாரும் சேர்ந்து ராஜாராணிட்ட சொன்னாங்க, நீங்க எங்களுக்கு அரசர்கள் இல்ல, எங்கள் குடும்பம். அந்த நாள் ராஜா சிரிச்சுக்கிட்டு சொன்னாரு, மக்கள் சந்தோஷமா இருந்தாதான் நான் உண்மையான ராஜா. மக்களை நேசிக்கும் ஆட்சிதான் உண்மையான ராஜ்யம். அரண்மனைக்குள் அல்ல, மக்கள் மனசுல இருக்கிறவனே உண்மையான ராஜா. Keep watching and supporting me.